ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவண்சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவண் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவண் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம பெரியவாச்சான் பிள்ளை பற்றி பார்க்கலாம். வியாக்கியான சக்கரவர்த்தி அவரை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோ யாமுனாய சூனவேஹே யத் கடாட்சைக்க லக்ஷ்யானாம் சுலப ஸ்ரீதரசதஹ. இவர் 4000 திவ்ய பிரபந்தங்களுக்கும் வியாக்கியானம் கொடுத்த மகான். இவர் ஒத்தர் தான் 4000 திவ்ய பிரபந்தங்களுக்கும் வியாக்கியானம் அருளி செஞ்சிருக்கார். அது மட்டுமல்ல, ஸ்ரீ ராமாயணத்துல பல சாரமான ஸ்லோகங்களுக்கும் ஸ்தோத்திர ரத்னம், கத்தியத்ரயங்கள், ரகசியத்ரயம் எல்லாத்துக்குமே அதி அற்புதமான வியாக்கியானங்களை அருளி செஞ்சிருக்கார். ஸ்ரீ கிருஷ்ண சூரி இன்னும் இவருக்கு பெயர் உண்டு. இவருடைய பெருமை பேசி சொல்லி முடிக்க முடியாது. அப்பேற்பட்ட பெரிய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்துக்கே பெரும் தொண்டு ஆற்றினவர். அப்பேற்பட்ட அவரை பற்றி ஒரு பெரிய கடல்ல ஒரு சின்ன நீர் குமிழ் இருந்தால் எப்படியோ அந்த அளவுக்கு அவரை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இவர் திருவெள்ளியங்குடி பக்கத்தில் சேங்கனூர் அப்படிங்கிற ஊரில் யாமுனாச்சாரியார் நாச்சியார் அம்மை அவளுக்கு பிரமாதி வருஷம் 1157 ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். ஆவணி ரோஹிணி அப்படின்ன உடனே நமக்கெல்லாம் டக்குன்னு ஞாபகம் வரும் கிருஷ்ண ஜெயந்தி. அதே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் அவதாரம் பண்ணியிருக்கார். இவர் நம்பிள்ளை அப்படிங்கிற ஆச்சாரியார்கிட்ட சிஷ்யராக இருந்திருக்கார். இவர் பெருமாள் கிட்ட அதீதமாக பக்தி உள்ளவாய் வாழலாம். பெருமாளுடைய அவதாரமே இவா அப்படின்ற பொழுதும் எம்பெருமான் கிட்ட அதீத பக்தி உள்ளவா தான் இல்லையா? அதுவே நமக்கு இப்போ புரிகிறது. பெருமாள் ஒரு பக்தன் கிட்ட எப்படியெல்லாம் நம் வாத்சல்யம், கருணையோட, சௌலபியத்தோட பக்தன் கிட்ட எவ்வளவு பிரீத்தியா இருக்கான் பெருமாள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். திருமங்கை ஆழ்வார் திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாளை பத்தி பாடுறார். எதுல? பெரிய திருமொழியில பாடுறார். அதுல 7ஆம் பத்துல பெரும்புறக்கடலை அப்படிங்கிற பாசுரத்துல அற்புதமா அடுக்கு மொழியில 98 திருநாமங்களால எம்பெருமான போற்றி பாடிட்டு கடைசியில 10வது பாசுரத்துல பலனையும் சொல்லிடுறார். ஒவ்வொரு பாசுரத்துலையும் ஒவ்வொரு 10ஆம் பத்துல ஒவ்வொரு பத்துக்கும் கடைசியில பாசுரத்தினுடைய பெருமையை சொல்ற மாதிரி அதுலயும் சொல்லிடுறார். சொல்லிட்டு கடைசியில உடல்ல வேற எந்த மொழி திருமொழியிலையும் இல்லாத ஒரு விதம், ஒரு அற்புதம் இதுல என்ன பண்ணியிருக்காருன்னா, மெய்மை சொல்லில் வெண்சங்கம் ஒன்றேந்திய கண்ணா நின்றனுக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே அப்படிங்கிறார். உனக்கு வேணும்னா நீ எங்கிட்டயே இந்த பாசுரத்துக்கெல்லாம் அர்த்தத்தை கத்துக்கலாமே அப்படிங்கிறார் திருமங்கை ஆழ்வார் பெருமாள் கிட்ட. அப்படி சொன்ன உடனே பெருமாள் என்ன சொல்லியிருப்பார்னு நினைக்கலாம் நம்ம. ஆமா, நான் தான் பகவான், எல்லாம் எனக்கு தெரியும், உங்ககிட்ட வந்து நான் கத்துக்கணுமா அப்படின்னு பெருமாள் சொல்லியிருப்பார்னு நம்ம நினைக்க முடியுமா? இல்லை, பெருமாள் ரொம்ப வாத்சல்யன் இல்லையா? பக்தர்கள் கிட்ட அவ்வளவு பிரீத்தியா இருக்கிற பெருமாள் தானே இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்கா பாருங்க, நீ இப்படி என்னை கூப்பிட்டு சொல்ற, எனக்கும் ஆசையாதான் இருக்கு உங்ககிட்ட வந்து இந்த கவிக்கெல்லாம் அர்த்தம் கேட்டுக்கணும் அப்படின்னு. ஆனா நான் இப்ப அர்ச்சா ரூபத்துல இருக்கேனே, அதனால நான் இப்ப எப்படி வந்து உங்ககிட்ட நேர்ல கேட்க முடியும்? நான் இன்னொரு விபவ அவதாரம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட நான் எல்லாத்துக்கும் அர்த்தம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். பெருமாள் எப்படி பெருமாள் பக்தர்கிட்ட இப்படி பேசியிருக்காரு இல்லை, நமக்கு கூட ஆசையா இருக்கு, நம்ம கிட்ட கூட பெருமாள் இதை மாதிரி எல்லாம் பேச மாட்டாரா அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்ணினாரா, ஆழ்வேர் சர்வஜனான எனக்கும் உம்மிடமே கற்க ஆசைப்படுகிறேன் மற்றும் அரும்பொருள்களையும் கேட்டு இவ்வுலகத்திற்கு வெளியிட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன மட்டும் இல்லை, உடனே என்ன பண்ணிட்டார், ஆஹா, பெருமாள் திருமங்கை ஆழ்வாருக்கும் ஒரே சந்தோஷம், பெருமாள் தன்கிட்ட வந்து கத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு திருமங்கை ஆழ்வாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது பார்க்கலாம். என்ன நடக்கிறது? நாலு கவி பெருமாளாய் சொல்லின் செல்வராய் கார்த்திகையில் கார்த்திகை நட்சத்திரத்துல திருமங்கை ஆழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கார். கலிகன்றி அப்படிங்கிற பேரோட ஸ்ரீ சூக்தி மகார்ணவர் அப்படிங்கிற திருநாமத்தோடையும் நம்பிள்ளை அப்படின்னு அவதாரம் அடுத்த கார்த்திகையில நம்பிள்ளைய அவதாரம் பண்றார். அந்த மாதிரியும் போராதுன்னு ஆழ்வார்களுடைய கவிகளுக்கெல்லாம் இந்த நம்பிள்ளை பல்லாயிரக்கணக்கு நிறைய வியாக்கியானங்கள் எழுதியிருக்கார். அந்த வியாக்கியானங்கள் எல்லாத்தையும் கேட்டுண்டு பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வாரி வழங்கியிருக்கார் அவர். அப்படி இருக்கிற பொழுது நாலுகவி பெருமாள் சொல்லின் செல்வரான திருமங்கை ஆழ்வாரும் கார்த்திகையில் கார்த்திகை, நம்பிள்ளை அவரும் கார்த்திகையில் கார்த்திகை. அதுக்கு அடுத்தது ஆழ்வாரும் நம்பிள்ளையும் இந்த மாதிரி அவதாரம் பண்ணிட்டா. அடுத்தது பெருமாள் பெரியவாச்சான் பிள்ளையா அவதாரம் பண்றார். எப்போ? ஆவணி ரோஹிணியில. ஆவணி ரோஹிணின்னு உடனே நமக்கு என்ன ஸ்ரீ ஜெயந்தி ஞாபகம் வருது. அப்போ அவருக்கு கிருஷ்ணசூரி அப்படிங்கிற பேர். என்ன எப்படி கண்ணனுடைய திருவிளையாடல்கள் பாருங்க இல்லையா? இப்படி பெருமாள் அவதாரம் பண்ணி எல்லாம் பண்ணினார். அதுக்கு முந்தையே என்ன பண்ணியிருக்க இந்த சர்வேஸ்வரனான எம்பெருமான் ஆச்சாரியரா இருக்க ஆசைப்பட்டு என்ன பண்ணினார், நாராயண ரிஷியா அவதாரம் பண்ணி திருமந்திரத்தையும் விஷ்ணு லோகத்துல விஷ்ணுவாகி துவய மந்திரத்தையும், கண்ணனை அவதாரம் பண்ணி ஸ்ரீகிருஷ்ண சர்ம ஸ்லோகத்தையும், ராமாவதாரத்துல ஸ்ரீராம சர்ம ஸ்லோகத்தையும், ஸ்ரீ வராக அவதாரத்துல ஸ்ரீ வராக சர்ம ஸ்லோகத்தையும் இப்படியெல்லாம் கொடுத்தார் நமக்கு இல்லையா? ஆனாலும் பெருமாளுக்கு அதுல திருப்தியே வரலையாம். என்னன்னா மக்கள் வந்து இந்த மாதிரி பகவான் அவதாரம் பண்ணி இப்படியெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு உணர்வே இல்லையே மக்களுக்கு, அத அந்த மாதிரி புரிஞ்சுக்காம இருக்காளே அப்படின்னு பெருமாளுக்கு ரொம்ப மனசு வருத்தமா எடுத்தான். அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி ஆழ்வார்கள் எல்லாம் அவதாரம் பண்ண வச்சு ஆழ்வார் அப்புறம் நம்பிள்ளை பெரியவாச்சான் அந்த மாதிரியான ஆச்சாரியர்களெல்லாம் அவதாரம் பண்ண வச்சு அவளுக்கு சிஷ்யரா இருக்கான் பெருமாள். எப்படி எப்படி தன் அதாவது நம்ம பக்தன் கிட்ட தன்னை அப்படியே தாழ்த்திக்கிண்டு வந்திருக்கான் பெருமாள். எவ்வளவு சௌலபியத்தோட இருக்கான் பாருங்க இல்லையா? பரம காருணிகோ பவான், அதுதான் பகவானுடைய ஒரு சௌலபியம்.
எல்லாரையும் வெற்றி பெற வைக்கணும், இவனே பரமன்னு பகவான் எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இப்படியெல்லாம் அவதாரம் பண்ணி நமக்கோசரம் இவ்வளவு கஷ்டப்படுறான் பெருமாள். அதுக்கோசரம் அப்புறம் என்ன பண்ணியிருக்க, யாமுனா தீர்த்தத்துல தனக்குள்ள ஆதரம் யாமுனாச்சாரியார் நம்ம ஸ்ரீ ஆளவந்தார் இருந்தார், ஆளவந்தார் உடைய இது யாமுனா அந்த வழியில வந்த அந்த யாமுனா தீர்த்தத்துல தனக்கு உள்ள ஆசை தீர கண்ணன்னு பேரை வச்சுண்டு அவதரிச்சு நம்பிள்ளையோட பரம பிரீத்திக்கு பாத்திரரா ஆயிண்டு, அது மட்டும் இல்லாத நம்பிள்ளை கிட்டேயே பிரதான சிஷ்யராகவும் இருந்துண்டு எல்லா பாசுரங்களுக்கும் பொருள் அர்த்தங்கள் எல்லாம் கத்துண்டு சகல மற்ற அர்த்தங்களும் கேட்டுண்டு அவர் நியமனமும் அவருடைய பர்மிஷனையும் வாங்கிட்டு நியமனத்தையும் பெற்றுண்டு அந்த அர்த்தங்கள் எல்லாத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னுட்டு கிருஷ்ணசூரின்னு பெரியவாச்சான் பிள்ளையாக கண்ணமங்கை கண்ணனே அங்கே வந்து அவதாரம் பண்ணி நமக்கெல்லாம் தெள்ள தெளிவா எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி கொடுத்துருக்கார். எப்படி பிரபந்தங்கள் இன்னைக்கு நம்ம 4000 திவ்ய பிரபந்தங்கள் சேவிக்கிறோம் அப்படின்னா அது ஆள வந்தாருடைய தாத்தா நாதமுனிகளோடது, அவர் கொடுத்தது. அதே அந்த யாமுன தீர்த்தத்துல ஏன் வந்து வரணும் அப்படின்னுட்டு இப்போ பெரியவாச்சான் பிள்ளையாக அவதாரம் பண்ணி அவ்வளவு வியாக்கியானங்களையும் நமக்கு கொடுத்துருக்கார் பெருமாள். அப்போ பெருமாளுக்கு பக்தன் கிட்ட எவ்வளவு பிரீத்தி, அதுலயும் யாமுனாச்சாரியார் வம்சாவழியில அவருக்கு எவ்வளவு பிரீத்தி இருந்திருக்கணும் இல்லையா? அதெல்லாம் நமக்கு இப்ப இதுல இருந்து நல்லா தெள்ள தெளிவா புரியறது. அது மட்டும் இல்ல, ஸ்ரீ பராசர மகரிஷி ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல தன்னுடைய குமாரர் வேதவியாச பகவான் நாராயணனின் அவதாரமே அப்படிங்கிறத ஸ்ரீ மகாபாரதத்துல நிரூபிச்சிருக்கார். நிரூபிச்சாலும் என்ன சொல்றார்? மகத்வாத் பாரவத்வாத் ச மகாபாரத முஷ்யதே என்கிறபடி லட்சம் கிரந்தங்களுக்கும் மேற்பட்ட சொற்பொருளும் பொருள் பெருமையும் இப்படி இருக்கிற இந்த மகாபாரதம் வேறு யாரால இந்த கிரந்தத்தை எழுத முடியும்? நாராயணனே, நாராயணனோட அம்சமான ஒருத்தரால தான் இதை எழுத முடியும். அதனால வியாச பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லாம அதை காட்டிலும் சொற்பெருமையும் 1000 மடங்கு பொருள் பெருமையும் பெற்ற 4000 திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களுக்கும் தனி ஸ்லோகம் முதலான வியாக்கியானங்களையும் அருளி செஞ்சவர் அந்த நாராயணனின் மற்றோர் அவதாரமாகவே இருக்க முடியும் அப்படிங்கிறத நன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு சொல்றார். வாசுதேவன் சர்வமிதிச்ச மகாத்மா சுதுர்லபக உண்ணும் சோறும் பருகுநீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்னும் மகாத்மா எனக்கு மிகவும் கிடைத்தற்கு அரியவன் என்று கண்ணனை கீதையில சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட மகாத்மாக்களான ஆழ்வார்கள் 12 பேரையும் அவதரிக்க செஞ்சு அவளுடைய திருவுள்ள கருத்துக்கள் எல்லாம் இந்த உலகத்துல இருக்கிறவா உணராம இப்படி இழந்து கிடக்கிறாளே அப்படின்ற பரம கருணையினால அவார்கள கடைக்குட்டி ஆழ்வார்களில் கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் அவதாரம் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அதே கார்த்திகையில நம்பிள்ளையா அவதாரம் பண்ணி, அதுக்கப்புறம் பூர்வ அவதாரத்துல தன்கிட்ட இருந்த சர்வ அர்த்தங்களையும் கற்று அவர்கிட்டயே உலகொய்ய அதை வெளிப்படுத்தினான் எம்பெருமான். இதுல இருந்து எம்பெருமான் தான் இத்தனையும் பண்ணியிருக்கான். இது எல்லாமே எல்லாமே எம்பெருமானுடைய லீலா வினோதங்கள், திருவிளையாடல்கள் தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிகிறது. கண்ணனை பெரியவாச்சான் பிள்ளையாக அவதாரம் பண்ணி வியாக்கியானங்களையும் அருளி செய்த பின்னரே ஆச்சாரியத்துவம் நிரம்ப பெற்றது எம்பெருமானுக்கும். அப்பதான் பெருமாளுக்கு திருப்தி வந்துதான். பெரிய ஆச்சாரியன் ஆனதுனாலதான் பெரியவாச்சான் பிள்ளை அப்படிங்கிற பெயர் இவருக்கு வந்திருக்கு. இருந்தாலும் தம்முடைய ஆச்சாரியரான நம்பிள்ளை கிட்ட தானே சிஷ்யரா இருந்தார் பெரியவாச்சான் பிள்ளை. அதனால தன்னுடைய ஆச்சாரியரான நம்பிள்ளையின் அவதார ரகசியத்தை குரு பிரகாசயே தீமான் என்ற ரீதியில ஒரு இடத்துல உணர்த்தும் சொல்ற போது தன்னோட அவதார ரகசியத்தையும் காட்டிட்டார். எங்கன்னா பெரிய திருமொழி 5 8ஆம் 10 7ஆம் பாசுரத்துல ஓதுவாய்மையும் உவனிய பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன். அதாவது சாந்தீபினிக்கு சிஷ்யனாகி அவனுக்கும் அருள் பண்ணினியே, அது போல நீ எனக்கும் அருள் பண்ணு அப்படின்னுட்டு திருவரங்கத்தம்மான் கிட்ட திருமங்கையாழ்வார் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அந்தணன் ஒருவன் என்ற வியாக்கியானத்திலேயே அந்த இதை தன்னுடைய அவதாரத்தை காமிச்சுடுற அந்த இடத்துலயே சாந்தீபினிய போல நம்பிள்ளையும் கண்ணனுக்கே ஆச்சாரியர் ஆகும் பெருமை பெற்றிருக்கார்.
நம்பிள்ளை அவதார ரகசியம் உணர்த்தும் போதோ தம்மையும் அறியாம தமது அவதார ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுகிறார் என்பது இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம கேட்டு இதுலேருந்து நம்ம பெருமாள் சாந்தீபினிக்கிட்டையும் சிஷ்யனா இருந்திருக்கார், நம்பிள்ளைக்கிட்டையும் சிஷ்யனா இருந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம ரசிச்சு இன்புற வேண்டிய இடம் அது. இப்படி பின்வந்த ஆச்சாரியர்கள் இப்படி பெரியவாச்சான் பிள்ளை கொடுத்த வியாக்கியானத்திலிருந்து தான் பின்னால வந்த ஆச்சாரியர்கள் எல்லாரும் நிறைய மேற்கோள் காட்டி அநேக இடங்களை பிரமாணமாக காட்டியிருக்கா. இப்பேற்பட்ட இந்த ஆச்சாரியன் பெரியவாச்சான் பிள்ளையுடைய இந்த அவதார ரகசியம் எம்பெருமானோட அவதார ரகசியம்னு சொல்லலாம். எம்பெருமானே பெரியவாச்சான் பிள்ளையாக அவதாரம் பண்ணி நம்ம எல்லாருக்கும் இப்படி சர்வ ஜனங்களும் உஜ்ஜீவிக்கும்படியாக அரும் பொருள்களை எல்லாம் நமக்கோசரம் கொடுத்துருக்கான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானுடைய பிரீத்திக்கு நாம்பளும் எல்லோரும் பாத்திரர்களை ஆக்கி அவளை அந்த ஆச்சாரியர்களை சேவிச்சு அவா மூலமா திவ்ய தம்பதிகளோட அருளையும் பெறுவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.